Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது பஞ்சாயத்து தார் சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு 100 அடி தொலைவில் நல்ல அகலமான பாதை வசதியுடன் அமைந்துள்ளது. மற்றபடி இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திருச்சி மாவட்டம் எல்லையில் துறையூர் அருகில் அமைந்துள்ளது. துறையூரிலிருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. துறையூரிலிருந்து தம்மம்பட்டி ஆத்தூர் செல்லும் சாலை இது. மற்றபடி இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா வீடுகள் எதுவும் இல்லை. தனி கிணறு, Free EB service வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. ஆனால் நல்லா வற்றாத தண்ணீருடன் இந்த ஏரியா அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு பாருங்கள், எல்லாமே நல்லா தஞ்சாவூர் மாதிரி நல்ல செழிப்பான மண்ணுடன் அது மாதிரி நல்ல விவசாயம் சூப்பராக வரக்கூடிய ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இதில் நம்ம முப்போகமும் வேணாலும் நம்ம நெற்பயிர் நடவு செய்து நம்ம அறுவடை செய்யலாம், மகசூல் எடுக்கலாங்க. எப்போதும் நல்லா வற்றாத தண்ணீருடன் அமைந்துள்ளது. பாருங்கள், இந்த நெல் முழுவதும் நல்ல விளைச்சலில் இருக்குது இப்போது. மற்றபடி இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் நிறைய குடியிருப்புகள், வீடுகள் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருமே தோட்டத்தில் யாரும் இந்த ஏரியாவில் வீடு கட்டி இல்லை. அதனால் எல்லாமே ஈவினிங் ஆனாக்கா ஊருக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம தேவைப்பட்டால் இதில் ஒரு ஷெட்டு அமைச்சு தற்காலிகமாக வேணால் இருக்கிறதுனா இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்துலேயே கூட வீடு தேவைப்பட்டாலும் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கூட வந்து இது பராமரிப்பு பண்ணிக்கலாங்க. நல்ல அருமையான தண்ணீர் வசதி, தட வசதியோடு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இது மிக மிக குறைந்த விலையில் கிடைக்கும். இவ்வளோ தண்ணீர் வசதியோட குறைந்த விலையில் கிடைக்கும். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் எங்களுக்கு குறைந்த விலையில் நல்ல தண்ணீர் வசதியுடன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது மாதிரி இந்த மண்ணில் பார்த்திங்கன்னா வேறு தோட்டங்கள் எது வேணாலும் அமைச்சிக்கலாங்க. தென்னந்தோப்போ, பாக்குத்தோப்போ, அது மாதிரி வாழைத்தோப்பு போன்ற தோப்புகள் வேணாலும் அமைச்சிக்கலாம். ஏன்னா தண்ணீர் வசதி இந்த ஏரியாவில் நல்லா சிறப்பாக சூப்பராக இருக்குங்க.
அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்க்குறீங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய கிணறு இருக்குது பாருங்கள். இன்னும் 5 ஏக்கரை சேர்ந்து இருந்தால் கூட தண்ணீர் பாயக்கூடிய அளவுக்கு தண்ணீர் வசதி இருக்குது. பாருங்களேன், அப்படி கடல் மாதிரி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அதனால் தண்ணீர் ப்ராப்ளமே இல்லை, சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம டைப்பாஸ் கால் இதெல்லாம் கூப்பிட வேண்டாம். வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கூப்பிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.